வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் பூச்சொரிதல் விழாவிற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக விழா கமிட்டி தலைவர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். கரூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் கோயில் வைகாசி மாத திருவிழா ஆண்டுதோறும் மே மாதத்தில் நடப்பது வழக்கம். நடப்பு ஆண்டில் மே 12ஆம் தேதி கம்பம் நடும் விழாவுடன் மாரியம்மன் கோயில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த விழாவில் பல லட்சம் பேர் பங்கேற்று தரிசனம் செய்ய உள்ளனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கருதப்படும் பூச்சொரிதல் விழா மே 17ஆம் தேதி நடைபெற உள்ளதாக பூச்சொரிதல் விழா கமிட்டியை தொடர்ந்து நடத்தி வரும் டிசி மதன் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் ஸ்ரீ மாரியம்மன் அனைத்து பூத்தட்டு கமிட்டியினுடைய தலைவர் டிசி மதன். இந்த ஆண்டு கரூர் ஸ்ரீ மாரியம்மனுக்கு வருகின்ற மே 17ஆம் தேதி பூச்சொரிதல் விழா வெள்ளி அன்று துவங்கி விடிய விடிய 49 அலங்காரத்திலே மாரியம்மனை அலங்கரித்து 49 பகுதியிலும் மாநகராட்சியில் இருந்தும் மற்றும் எல்லை பகுதியிலிருந்தும் தேர்கள் பவனி வந்து மக்கள் எல்லாம் பூரிக்கின்ற அளவிலே, அருள் பெறுகின்ற அளவிலே அலங்காரத்தை சிறப்போடு செய்ய வேண்டும் என்று பூத்தட்டு குழுக்கள் எல்லாம் மும்முரமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டும் மாரியம்மனுடைய பூச்சொரிதல் விழா, நம் கிராம தேவதை, நம் அன்னை கரூர் மாரியம்மனுடைய அந்த பூச்சொரிதல் விழா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வழிபாடு, இப்படி பூச்சொரிதல், இப்படி பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெற்றாலும் மக்கள் அனைவரும் அம்மனை வேண்டி எல்லோரும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று கரூர் ஸ்ரீ மாரியம்மன் அனைத்து பூச்சொரிதல் விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.